சுழன்று மேற்பின்னது உலகு, அதனால் உழந்தும் உழவே தலை. வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம் வாழைக்குட்டியை எப்படி நேர்த்தி பண்ணுறதுன்றதை பார்த்துருக்குறோம் ஒரு வீடியோவில். அதாவது வாழையிலேருந்து வாழைக்குட்டியை பிடுங்கி எப்படி நேர்த்தி பண்ணணுங்கிறத பார்த்துருக்குறோம். ரைட், அதில் காட்டுனது அந்த வேர்கள் என்ன மாதிரி சீவி எப்படி வெட்டி எடுக்கணுமென்றது. இதில் நீங்கள் இப்போ பார்க்குற வாழை வாழையெல்லாம் இதில் இருக்கிறதெல்லாம் கதலி, சரியா? இதில் அதே மாதிரி இதில் இருக்கிறதெல்லாம் இதர, சரியா? இதர இதில் ஒரு மொந்தன் இருக்குது, இதுதான் அந்த மொந்தன் நினைக்கிறேன். மிச்சமெல்லாம் இதர, இதெல்லாம் கதலி, அதெல்லாம் கதலி, அதெல்லாம் கதலி. சரி, இவ்வளவு பெரிய வாழை இவ்வளவு பெரிய வாழைக்குட்டியெல்லாம் நடுவேக்கு எடுக்கிறது இல்லை. நாங்கள் ஒரு ஒரு ஏரியாவில் நின்ற வாழையை அவ்வளோத்தையுமே பிடுங்கிட்டோம். அதனால் இதுவும் நடலாமன்ற கணக்கில் எடுத்திருக்கிறோம். இது சரியாக வராட்டி திரும்ப பிடுங்கி போட்டு இன்னொன்றை நடுவோம். ரைட், இதில் இந்த வாழையை பார்த்தீங்கன்னு சொன்னால் சில முதல்ல உள்ள வீடியோ பார்க்காத ஆட்கள் யாராவது இருக்கலாம். இந்த வாழையை பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழையை பிடுங்கிட்டோம். வாழையை பிடுங்கினதுக்கு பிறகு இந்த வாழையில் இருக்கக்கூடிய வேர்கள் எல்லாத்தையுமே அந்த வாழையிலேருந்து எடுத்துடணும். ஏண்டா இதில் வாழை பிடுங்குற நேரம் இதில் வார வேரில் இருந்து திரும்ப அந்த வேர் வளர்ந்து வந்து பயனளிக்க போகிறதில்ல, அந்த வேர் அழுகி போகும். அழுகி போகிறதுன்னு சொன்னால் அழுகி போய்க்குள்ளே அதில் கிருமி தொற்றுக்கள், ஃபங்கஸ் அப்படியான பிரச்சனைகள் வந்து இந்த வாழையிற கிழங்கையும் தாக்குறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. அதோடு அதில் சின்ன ஓட்டைகள் வார நேரம் அதுக்குள்ளே அந்த வாழையை துளைக்கிற வண்டு போகிறதுக்குரிய வாய்ப்புகளும் இருக்குது. அதோட இதில் வரப்போகிற வேர் எப்படி வரும்னு சொன்னால் இனி வார வேர் இங்கே தான் வரும். இந்த வருகுது, இந்த ஒரு வேர் அரும்பு கொண்டு வருகுது, இந்த இதில் ஒரு வேர் அரும்பு வருகுது. இந்த இந்த இடத்துல தான் இனி வேர் வரும், இங்கேருந்து வேர் விடாது, சரியா? அதனால் வாழையிற வேரெல்லாம் வெட்டிட்டு நட்டுறோமே என்று யோசிக்க தேவையில்லை. வாழையிற வேரை நீங்கள் வெட்டாமல் நட்டுனாலும் அந்த வேரால் எந்த பிரயோசனமும் வரப்போகிறதில்லை, சரியா? ரைட், இப்போ இந்த வாழையை பார்ப்போம். நாம் வெட்டி எடுத்துருக்கிறோம். வடிவாக சீவி இந்த கிழங்குலையும் தேவையில்லாத எல்லாம் சீவிட்டு ஒரு சின்ன துண்டு கிழங்கு, ஒரு உணவு சேமிப்பு ஒன்று இருக்கணுங்கிறதுக்காக ஒரு சின்ன துண்டு கிழங்கை மட்டும் வச்சிருக்கிறோம் இதில், சரியா? வச்சுட்டு இதில் சாம்பல் பூசுகிறோம். இந்த இருக்கு சாம்பல், எரிச்ச சாம்பல். இந்த எரிச்ச சாம்பலை இதில் பூசுகிறோம், சரியா? ஏற்கனவே பூசி தான் வச்சிருக்கு. இதில் பூசுனா என்ன நடக்கும்னு சொன்னால் இதில் வரக்கூடிய இந்த நீர் மாதிரி வரக்கூடிய தன்மைகள் எல்லாம் சேர்ந்து இந்த சாம்பல் அதை ஒட்டி பிடிச்சிரும், சரியா? இந்த நீர் மாதிரி வந்து காஞ்சிருக்கிறத காட்டுறோம் பாருங்க. இந்த இது வெட்டுனது, இது நேற்று வெட்டுனது. இந்த இதில் வந்திருக்கு, சரிதா? இந்த இதெல்லாம் காஞ்சிருக்கு, சரியா? வந்து காஞ்சிருக்கு. இது நேற்று வெட்டுனது. இது இன்னும் இன்னொரு ரெண்டு நாளால் அப்படியே காஞ்சி கட்டியாகவே போயிடும். அப்போ நமக்கு புண் வந்தால் எப்படி மாறுமோ அதே மாதிரியான ஒரு செட்டப்பில் இதில் இந்த இந்த இதுகள் இந்த கயர் வந்து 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 இதில் இதை மாற வச்சிரும், சரியா? நார்மலாக இருக்கும். இப்போ இந்த வாழை இப்படி இருக்கும்போது இதுக்குள்ளே அந்த வாழையில வாழையில் வரக்கூடிய வண்டுகள் இதுக்குள்ளே இருக்கலாம்.
இப்படி இருக்கக்கூடாது, இதை வெட்டி எடுத்துருவோம். இதில் வாழையில் இருக்க ஒரு நிமிஷம், அப்படி வாழையில் இருக்கக்கூடிய அந்த வண்டுகளை பார்ப்போம். இதில் இருக்குதாண்டு தெரியல. இதை ஓரளவு இப்படி வெட்டிட்டு இந்த இந்த இலை முடிகிற இடத்த இப்படி வெட்டி எடுக்கலாம். ஆனால் இதில் இந்த வண்டு சுழற்சி இடம் மாதிரி தான் இருக்குது. சரி, இதில் நாங்கள் வெட்டுற நேரம் இப்படி வெட்டி க்ளீன் பண்ணுற நேரம் வண்டு இருந்தது. இதில் இருக்கக்கூடிய அந்த வண்டு நீள முகம் நீள முகமான வண்டு ஒன்று இருந்தது. அந்த வண்டை பிடிச்சி வச்சிருக்கிறோம். அதை காட்டுறேன். இப்போ அதான் பிரச்சனை. இப்போ இதை சரியான மாதிரி நாம் முறையாக இப்படி வெட்டி எடுக்காட்டி அந்த வண்டு அந்த வண்டு போயிரும் அங்கே. சரி, அந்த இதில் கிழங்குலையும் இதில் ஒரு வெட்டு ஒன்று விழுந்திருக்கு. இப்படியான வெட்டு இருக்கிற நேரம் இதுக்குள்ளேயும் அந்த வண்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? இப்படி வெட்டி எடுக்கிறது பிரச்சனை இல்லை. இப்படி வெட்டோண்டு வந்து இப்படி வி ஷேப்பில் இப்படி இருந்தால் இதுக்குள்ளே வந்து அந்த வண்டு பூந்து இருந்துரும். சரியா? அதனால் இப்படி ஏதாவது வெட்டுப்பட்டால் அதை வடிவாக வெட்டி நமக்கு தெரியக்கூடிய மாதிரி கிளியராக வெட்டி எடுத்து போட்டு அதுக்கு சாம்பலை பூசி விட்டால் அது சரியாயிரும். சரியா? ரைட். இந்த இருக்குது பாருங்கள் வண்டு. இந்த வாழை பிடுங்குற நேரம் காயப்பட்டிருக்கு. அந்த காயத்துக்குள்ளே வண்டு இருக்குது. தெரியுதா? தெரியுதா வண்டு? ரைட். இதுதான் அந்த வண்டு. வாழையை வந்து துளைக்கிற வண்டு இதுதான். சரியா? வடிவா தெரியுமென்னு நினைக்கிறேன். சரியா? இந்த வண்டு வாழையை துளைச்சி போ போகக்குள்ள அந்த துளைச்ச இடத்துல துளைச்ச இடத்தால உள்ளே போய் இது கிழங்க சாப்பிடும். உள்ளுக்கு என்ன செய்யும்னு சொன்னால் இது முட்டைகளை விடும். இது விடுற முட்டைகள் குஞ்சுகள் பொறிச்சு அதுக்குள்ளேயே பெருகி வாரதுனால நிறைய வண்டு வந்து இந்த வாழையை தாக்கி வாழை குலை போடுற கட்டத்தில் பெரும்பாலும் அதுக்கு கூடுதலான சத்து கிடைக்கக்கூடிய அந் தேவையான காலத்தில் அந்த வாழை டேமேஜ் ஆகிரும். அப்போ அது பாதிப்படைகிறதுனால அதில் பிரச்சனையை உருவாக்கும். சரி, அதோடு இது துளைச்சி கொண்டு உள்ளே போகிறதுனால அந்த இடம் அழுக வலிக்கிடும். அழுக வலிக்கிட்டாலும் இந்த பிரச்சனைங்கிறது வரப்போது வாழை மரத்தை பழுதாக்கும். சரியா? இப்போ இந்த வண்டை கட்டுப்படுத்துறதுக்கு நாம் மருந்தடித்து அது இது செய்கிறத விட நட்டும் போதே வண்டு பிரச்சனை இருக்காத மாதிரி வடிவாக கிளியராக நீட்டாக க்ளீன் பண்ணிட்டு நட்டுனோம்னா அந்த பிரச்சனை இருக்காது. அப்படியே வண்டு வந்து பிரச்சனை வந்தாலும் வாழை திடகாத்திரமாக இருக்கேக்கோ ஒன்று ரெண்டு வண்டு வாரதுனால வாழையை பாதிக்காது. சரியா? ரைட். இது இந்த வண்டு நாங்கள் பிடிச்சி வச்சுருந்து நாங்கள் நிறைய மீனும் அதை எடுத்துட்டு வாங்க.
அப்போ நிறைய வண்டு இதுலேருந்து பிடிச்சி வச்சிருந்து நாங்கள் காட்டுறதுக்காக இதாக இருக்குது. சரியா? இந்த வண்டெல்லாம் இதுக்குள்ளே இருந்து பிடிச்சது தான். இந்த வண்டை என்ன செய்யலாம்னு சொன்னால், நாம் இந்த வண்டை அழிக்க இயலாது. ஏன்னு சொன்னால் இந்த வண்டு சூழலில் இருக்கும், எப்பயும் ஒன்று ரெண்டுங்கிறது இருக்கும். அதனால் இதை அழிக்க இயலாது. இதை பிடிச்சி நம்மளோட கையில் கிடைக்கிறாக்களை என்ன செய்யலாம்டா, பிடிச்சி இவங்களை எரிக்கலாம். சரியா? நெருப்பில் போட்டு விடலாம். அப்போ இவையே அழிஞ்சிடணும். ரைட். இங்கே இதில் இருக்கக்கூடிய இந்த முன்னுக்கு இருக்கக்கூடிய இது பாருங்கள், ஒரு கூரான ஒரு தண்டு மாதிரி இருக்குது. சரியா? இங்கே இப்படி சுற்றி சுற்றி வருது. அந்தளவுக்கு இதில் அதில் இது இருக்குது. கொஞ்சம் ஜூம் பண்ணால் தெரியும். அப்போ வடிவ இந்த இதுதான் அந்த இதில் தன்மை. சரி, இந்த இதில் மண்டையிலையும் ஒரு சுற்றக்கூடிய மாதிரியான ஒரு இயல்பு ஒன்று இருக்குது. அதில் தலையிலையும் இது இப்படி சுற்றி சுற்றி வருது. சரியா? இந்த வண்டெல்லாம் இன்றைக்கு அழிச்சிருவோம். அழிக்கிறதுக்கு முன்னே சாவடிச்சிருவோம். அதுக்கு முன்னுக்கு உங்களுக்கு காட்டும். சரி, அப்போ வாழை சம்மந்தமாக நீங்கள் பார்த்துட்டீங்க. இதெல்லாம் நாங்கள் நடைக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுனால இவ்வளவு வாழை இதில் வச்சுருக்கிறோம். சரி, நன்றி, வணக்கம்.